முதன் முதலில் நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்தது திமுக தான். ஆனால் இன்று இந்தியா முழுவதும் நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு எழுந்துள்ளது. இந்த நிலைக்கு காரணமே திமுக தான் என செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் ma subramanian தெரிவித்துள்ளார்.
நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்தது, நீட்டுக்கு விலக்கு வேணும்னு கேட்டது திமுக மட்டும்தான். இப்ப எங்கெங்க கேட்டு நிற்கிறாங்க சொல்லுங்க? உங்களுக்கு தெரியுமா எங்கெங்க இப்ப நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு நீட்டு விலக்கு வேணும்னு எங்கெங்கெல்லாம் கேட்டு நிற்கிறாங்க தெரியுமா? இந்தியா முழுக்க கேட்டு நிற்கிறாங்க. இந்த நிலையை வர வச்சதே திமுக தான். நீட்டுக்கு விலக்கு வேணும்னு ஆரம்பிச்சது 2016 இறுதியில திமுக. 2014 நீட்டு எடுத்துட்டு வந்தது எடப்பாடி பழனிசாமி. இந்த நீட்டுக்கு எதிரான பிரச்சாரத்தை எடுத்துட்டு போய் நீட்டு விலக்குக்கு இவ்வளவு நாள் சட்ட போராட்டங்கள், நீட்ல குழப்பங்கள் இருக்கு, குளறுபடிகள் இருக்கு, முறைகேடுகள் இருக்குங்கிறது இன்னைக்கு வெளிச்சமாயிருச்சு. ஒன்றிய அரசாங்கமே ஒத்துக்கின்னு நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியோட டைரக்டரை வந்து விலைக்கு நீக்கிட்டாங்க. அது மட்டும் இல்ல, அந்த கிரேஸ் மார்க்ஸ் கொடுத்தாங்கல்ல 1569 மார்க், அந்த 1569 பேருக்கு கிரேஸ் மார்க் கொடுத்தவங்களுக்கு ஒரு ரெண்டாவது எக்ஸாம் வச்சாங்க. அந்த ரெண்டாவது தேர்வு வச்சதுல இருந்த ஒரு பெரிய வெளிச்சத்துக்கு என்ன வந்தது? அது பாதி பேருக்கு மேல 50% மேல எக்ஸாமே எழுத வரல. அவன் 1720க்கு 718, 19 எழுதுற அளவுக்கு பிரைட் ஸ்டூடெண்ட்னா இந்த ரெண்டாவது எக்ஸாம் வச்சிருந்தப்போ வந்திருக்கணும். 750 பேர் வரல. அதுல இருந்து என்ன தெரியுது? இவங்க வந்து மால் பிராக்டிசிங் பண்ணி கிரேஸ் மார்க்கை வாங்கி தான் இந்த 700க்கு மேல மார்க் எடுத்தாங்க. இதெல்லாம் வந்து இவ்வளவு பெரிய ஊழல்கள், முறைகேடுகள் நடந்தது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.